வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்களை ஷேர் பண்ணுறது எனக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வில்வம் தாங்க. இந்த வில்வத்தோட முக்கியமான மருத்துவ பயன்கள் தான் சொல்ல போகிறேன். இந்த வில்வம் யார் யாருக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சர்க்கரை நோய் வந்தவங்க, சர்க்கரை நோய் வந்து வந்த பின்னாடி என்னோடய சுகர் கண்ட்ரோலே இல்லை, அதனால இந்த நோய் முத்திட்டே போயிட்டே இருக்குது, அந்த நோயை எப்படி நான் வந்து குறைக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு நிறைய பேத்துக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, வில்வத்தோட இளம் தளிரை நீங்கள் நிழலில் உலர்த்தி சூர்ணம் செஞ்சு அதை வந்து கஷாயமாகவும் எடுத்துக்கலாம், சூர்ணமாகவும் எடுத்துக்கலாம். கஷாயமாக எடுத்துக்கும் போது மினிமம் வந்து ஒரு சிக்ஸ்டி டு ஹண்ட்ரட் எம்எல்லாவது எடுத்துக்கோங்க. சூரணமாக டூ டு ஃபைவ் கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த டோஸோட அளவு வந்து உங்களோட சர்க்கரையின் அளவுக்கும் உங்களோட உடல் அமைப்புக்கும் ஏற்றவாறு அருகில் உள்ள சித்த மருத்துவர் அணுகி தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கடுத்து விந்தணு குறைபாடு உள்ளவங்க, எனக்கு நான் நிறைய மருந்து சாப்பிட்டேன், நிறைய டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டேன், எனக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகமாக மாட்டேங்குது, குறைஞ்சிட்டே தான் இருக்குதுன்னு சொல்கிறவங்க அதுக்கான காரணத்தை கண்டறிந்து பட் டயட்டரி ரெஜிமெண்ட்டாக வில்வத்தோட பிசினை ஸ்பெஷலாக நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். வில்வ பிசினா பாலில் கலந்து எடுங்க, கண்டிப்பாக விந்தணு குறைபாடு நல்லா சரியாகுது, விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. ஸோ விந்தணு குறைபாடு உள்ளவங்க வில்வம் பிசினா பாலில் கலந்து எடுத்துகிட்டு வாங்க. அதற்கடுத்து வில்வ பழம் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட வயிற்றுப்புண் உள்ளவங்க, எனக்கு வந்து அல்சர் வந்தால் ஆறவே மாட்டேங்குது வயிறு புண்ணு, தென் நான் நிறைய மாத்திரை மருந்து சாப்பிட்டு என்னோடய அல்சர் குறைய மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க வில்வ பழத்தை நாட்டு சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். அதற்கடுத்து கண் நோய் உள்ளவங்க என்ன அவங்களோட ஐ சைட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு டயட் ரெஜிமெண்ட்டாக வில்வ பழம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஜென்ரலாக இந்த வில்வ பழத்தில் வந்து மார்மிலோசன் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. இந்த மார்மிலோசன் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்டிவிட்டி இருக்குது, தென் ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டிலாம் இருக்கனால நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புல அதிகப்படுத்துகிற தன்மை இருக்குது. ஜென்ரலாக oxidative stress and inflammation are trigger factor for lifestyle டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அண்ட் இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுல இந்த மார்மிலோசன் வந்து பயன்படுது. ஸோ இந்த மார்மிலோசன் வந்து பயன்படுறதுனால நிறைய நம்ம டயபெட்டிக், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ், இருதயம் சம்மந்தமான நோய்கள், புற்றுநோய்கள்லாம் தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த மார்மிலோசன் அடங்கிய இந்த வில்வ பழத்தை உங்கள் டயட் ரெஜிமெண்ட்டாக பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.